Hi friends, welcome to our channel Deni Lifestyle. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் மதியம் என்ன சமைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க என்னன்னு நான் சொல்கிறேன், என்னென்ன சமைக்க போகிறேன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா மீண்டின் குழம்பு தான். அதுக்கு நான் கிச்சன் கிங்கன்ற மீண்டின் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 2 தக்காளி இப்படி வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். 2 கறி மிளகா, பச்சை மிளகா 2, கருவேப்பிலை 2 கொத்து எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா பீட்ரூட் வரதான். அதுக்கு நான் பீட்ரூட் 2 பீட்ரூட் எடுத்து இப்படி துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கேரட் சம்பல் போட போகிறேன். இதுக்கு கேரட் மட்டும்தான் துருவி வச்சுருக்கேன். அது நான் கேரட் சம்பல் போடும்போது உங்களுக்கு என்னென்ன போடுறேன்னு நான் காட்டுறேன். அடுத்தது வந்து நான் பருப்பு வெள்ளைக்கறி வைக்க போகிறேன். அதுக்கு நான் 100 கிராம் பருப்பு எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். வேறு என்னென்ன போடுறேன்னு உங்களுக்கு சமைக்கும்போது காட்டுறேன். இப்போ வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பருப்பு கழுவி வச்சதுக்கு இப்போ தண்ணியை கொஞ்சம் விட்டு அவிய வைக்க போகிறேன். அதுக்கு பச்சை மிளகா வெங்காயம் போடணும். கொஞ்சம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் போடுவோம். 2 பச்சை மிளகாய் போடுவோம். பச்சை மிளகா வெங்காயம்லாம் போட்டு அவிய விட்டுருக்கேன். இது அவியட்டேன். அதுக்கு பிறகு என்ன போடுறேன்னு காட்டுறேன். இப்படி பொங்கி வரைக்கும் இந்த நுரையை மட்டும் மேலால் அப்படி கிள்ளி விட்டுருவோம். இப்போ வந்து பருப்பு அவிஞ்சிட்டு இதுக்கு நான் கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால் கொஞ்சம், அது கொஞ்சோண்டு விடுவோம். விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுவோம். மஞ்சத்தூள் போட்டுட்டு நான் சீரகம் மிளகு கொஞ்சம் உள்ளி எடுத்து இப்படி இடித்து வச்சுருக்கேன். சீரகம் மிளகு அதையும் போடுவோம். உப்பு நான் அவிய விடைக்க போடையில அவியாது பருப்பு உப்பு போட்டால். இப்போ கொஞ்சம் உப்பு தேவையான அளவு உப்பை போடுவோம். போட்டு இப்படி கிளறி விடுவோம். கிளறிட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இப்போ வந்து இப்படி கொதிச்சுட்டு நல்லா திக்காக வந்துட்டு இதை நாங்கள் ரக்கி வச்சுட்டு தாளித்து போடணும். நான் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் பீட்ரூட் வறுப்போம். அதுக்கு சட்டியை வைப்போங்க. சட்டி காயட்டும், அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சரி, இப்போ சட்டி காஞ்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சிருச்சு. இந்த வெங்காயம் பச்சை மிளகாயை போடுவோம். அதோட கருவேப்பிள்ளையும் போடுவோம். போட்டுட்டு இப்படி வதக்குவோம். இது கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு வதக்குவோம். வெங்காயம் வதங்கிருச்சு. திரி வச்ச பீட்ரூட்டையும் போடுவோம். போட்டுட்டு நான் அப்போ தேங்காய் பூ காட்ட மறந்துட்டேன். அதனால் இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் பூ எடுத்து வச்சுட்டு அதையும் சேர்த்து போடுவோம். போட்டு இப்படி வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். போட்டுட்டு வதக்கி விடுங்க. பீட்ரூட் வெந்துடும். திறமை வேக விடுவோம். கொஞ்ச நேரம் வெந்தா காணும். இப்போ பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இறக்கலாம் இனி. அடுத்து வந்து குழம்பு வைக்கலாம். அதுக்கு சட்டி அப்படி வைக்கிறேன். காயிட்டேன் சட்டி, எண்ணெய் விடணும். சட்டி காஞ்சிட்டு இப்போ எண்ணெய் விடலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடலாம். கொஞ்சம் வெந்தயம் போடலாம். அளவு நீங்கள் போட்டுக்கோங்க, உங்களுக்கு கறிக்கு தேவையான அளவு. சின்ன வெங்காயத்தையும் போட்டு வரேன். அதோட சேர்த்து கருவேப்பிலையும் போடலாம். பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும் இது. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி போடலாம். தக்காளி போட்டு கறி மிளகாயம் சேர்த்து போட்டு இது கொஞ்சம் வதங்கட்டும். நாங்கள் மீனினை உடைச்சிட்டு எடுத்துட்டு வரலாம். இது வதங்கிட்டு உடைச்சி வச்ச மீண்டினை இதோட சேர்த்து ஊற்றலாம். ஊற்றிட்டு இப்படி கலந்து விடலாம். மீனினை ஊற்றிட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். பாதி தேங்காய் திருவி அதையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு உப்பு கொஞ்சம் போடுங்க. தேவையான அளவு உங்களுக்கு எது எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அதோட குழம்பு தூள் நான் போடுறேன். நான் எனக்கு எந்த உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நான் தூள் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு வேணுமோ அவ்வளோக்கு நீங்கள் தூள் போடுங்க. தூள் போட்டுட்டு இப்படி கலந்து விடுங்க. மீன் உடையாத அளவுக்கு இப்படி சைடால் கலந்து விடுங்க. இப்போ கொதிச்சுட்டு கொஞ்சம் புளி விட்டுக்கலாம். புளியை விட்டுட்டு இப்படி கலந்து விட்டுக்கலாம். இன்னும் நிறைய வாட்டி கொதிக்க தேவையில்லை. கொஞ்ச நேரம் கொதிச்சா காணும், குழம்பு ரெடி ஆயிரும். குழம்பு கொதிக்கட்டும். வாங்க கேரட் சம்பல் போடலாம். இப்போ கேரட் திருவி வச்சுருக்கேன். அதுக்கு வெங்காயம் போடலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு பச்சை மிளகாய் ஒன்று எடுத்து வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடலாம். மிளகா கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன், அதையும் போடலாம். தேவையான அளவு உப்பு போடலாம். போட்டுட்டு இப்போ பாதி லெமன் விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை மேலே போட்டு சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். வாங்க பருப்புக்கு தாளித்த வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுட்டு பாதி லெமன் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கலாம். இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கேரட் சம்பல், பீட்ரூட் வரை, மீண்டின் குழம்பு, பருப்பு வெள்ளைக்கறி. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக அமையும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.